வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. இன்றைய நற்சிந்தனை: குடும்ப அமைதி. அதுவும் கணவர் மனைவிக்கு நடுவே உள்ள அன்பு, கருணை. மற்றவர் மனதை புரிந்து கொண்டு செயலாற்றுவது நம்பர் 1. ரெண்டாவது, தவறான போக்கு எனில் ஒருவருக்கொருவர் அன்போடும் அளவோடும் கண்டித்து திருத்துவது. கோபம் என்ற ஒரு நஞ்சு என்றால் ஒவ்வொருவருக்கும் தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். நேர்மையான வழியிலே முயற்சித்து பொருள்களை ஈட்டுவது. சிக்கனமாகவும் பிறர் பழிக்கு அஞ்சியும் செலவு செய்வது தவறு. உயிரை விட உயர்வாக கற்பொழுக்கத்தை பாதுகாத்துக் கொள்வது. பெற்றோர்களையும் குழந்தைகளையும் பராமரிப்பதிலும் விருந்து உணவு அளிப்பதிலும் பொறுப்பை ஏற்றுக்கொள்வது. சமுதாயம், சந்தர்ப்பம், கவனமின்மை ஆகிய மூவகையில் ஏற்படக்கூடிய லாப நஷ்டங்களை, அதாவது அந்த காரணங்களை உணர்ந்து சகித்து கொள்வது ஆகியவை ஆகும். அப்பொழுதுதான் குடும்ப அமைதியை காக்க முடியும் என்கிறார் மகரிஷி. இதனை நீங்கள் எல்லோரும் உணர்ந்து அறிந்து செயல்படலாம். குடும்ப அமைதி பெறலாம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க.